இறைவனுக்கு நன்றி. வெற்றிகரமாக ஓடிய ஒரு நாடகம் திரைப்படமாவது அந்த காலத்தில் வெகு சாதாரணமான விஷயம். இது சிவாஜி எம்ஜிஆர் காலத்தில் நடந்த சம்பவங்கள் தான். அதே போலதான் இதுவும் விட்நாம்வீடு ஒரு நாடகமாக வந்து மேடைகளில் அரங்கேறிய நாடகம். விட்நாம்வீடு இதன் கதைநாயகன் பிரஸ்டீஜ் பத்மநாபன் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். அவரது ஓய்வு காலத்துக்கு பிறகு நடக்கும் கதை சம்பவங்களை தான் படமாக உருவாக்கியிருக்கிறார்கள். சிவாஜியின் ஜீவனுள்ள நடிப்பை மட்டுமே நம்பி கதாசிரியர் பிரஸ்டீஜ் பத்மநாபன் கதாபாத்திரத்தை உருவாக்கி தந்தாராம். அந்த ஆழமான நம்பிக்கைக்கு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்தது. அதனால் விட்நாம்வீடு சிறந்த படமாக உருவானது. அதற்கு முன்பு நாடகமாக உருவாக்கப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றது. நாடகம் அரங்கேறிய முதல் நாள் அதற்கு பிரபல தயாரிப்பாளர் ஆனந்த விகடன் அதிபர் ஜெமினி ஸ்டுடியோ அதிபர் எஸ்.எஸ். வாசன் தலைமை தாங்கினார். நாடகத்தின் ஆரம்ப காட்சி ஒரு விதவை தாயின் போட்டோவுக்கு முன்பாக நின்று சிவாஜி பிரஸ்டீஜ் பத்மநாபனாக வந்து, நான் ஒரு ஏழை பிராமணன், என்னோட அம்மா ஹோட்டல் கடையில் மாவு அரைத்து பிழைப்பு நடத்தி என்னை காப்பாற்றினா என வசனம் பேசி முடித்த போது அமைதியாக இருந்த ஆடிட்டோரியத்தின் பக்கம் இருந்து ஒரு விம்மல் குரல், அழுகுரல் கேட்டது. அந்த அழுகுரல் முன் வரிசையில் இருந்து வந்தது. தலைமை தாங்கி நடத்திய எஸ்.எஸ். வாசன்தான் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் குலுங்கி குலுங்கி அப்படி அழுது கொண்டிருந்தாராம். அந்த ஆரம்ப காட்சியும் வசனமும் அவரது வாழ்க்கையை கண்முன்னே நிகழ்த்தியதாம். அதாவது வாசனின் தாயார் ஹோட்டலில் வேலை செய்து தன் மகனை காப்பாற்றி கரை சேர்த்தவர். நாடக மேடையில் வைக்கப்பட்டிருந்த அந்த புகைப்படமும் வாசனின் அம்மா அவர்களுடைய படம்தானாம் அது. எனவே வாசனுக்கு அந்த வேதனையின் வடுக்கள் ஞாபகம் வந்துவிடவே கட்டுப்படுத்த முடியாமல் அரங்கத்தின் உள்ளே அழ ஆரம்பித்து விட்டார். விட்நாம்வீடு நாடகமாக ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. திரை வடிவம் பெற்று திட்டமிட்டு அதேபோல் அதை படமாக உருவாக்க நினைத்த போது சிவாஜியே திரை ஆக்கத்தையும் தயாரிக்க முன் வந்தார். திரைப்படத்துக்கு நாடக தலைப்பே சூட்டப்பட்டது. வீட்டுக்கு வீடு சண்டை சச்சரவுகள் வரும். அது நிரந்தரமாக தங்காமல் விருந்தாளியைப் போல வெளியேறிவிடும். ஆனால் இந்த பிரஸ்டீஜ் பத்மநாபன் குடும்பத்தை பொறுத்தவரை ஓயாமல் நடந்த வியட்நாம் போர் போல சதா சர்வ காலமும் சண்டைக்களமாக இருந்ததால் வியட்நாம் வீடு என்கின்ற தலைப்பே பொருத்தமாக இருந்தது என எல்லோரும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டார்கள். வியட்நாம் வீடு படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம். பிரிஸ்டிஜ் பத்மநாபன் ஒரு நேர்மை மாறாத அரசாங்க ஊழியர். அந்தஸ்து கௌரவத்தை உயிருக்கு மேலாக மதிக்கும் மானஸ்தன். ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் பிரஸ்டீஜ் பார்ப்பது அவரது வழக்கம். அப்படி ஒரு கொள்கை பிடிப்புள்ளவர் குடும்பத்தில் தான் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்தது. அவரது பிள்ளைகள் தருதலைகளாக தரங்கெட்டதாக இருந்தன. ஆகவே அந்த தரமான மனிதனுக்கு தலைகுனிவை தந்தது. அரசாங்கம் அவருக்கு ஓய்வு கொடுத்து அனுப்பிய பிறகு அவரது கொள்கைக்கு எதிரான விஷயங்களாகவே அரங்கேறி குடும்பத்தில் பிரச்சனைகள் வெடித்தது. அப்போது பிரிஸ்டிச்சை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து வரும் அந்த மானஸ்தன் மன நிம்மதி குலைந்து அவரை மரண வாயில் வரை கொண்டு சென்றது. கொள்கை பிடிப்புக்கும் குடும்பத்தினர் குடும்ப அங்கத்தினர்களுக்கும் நடுவே நடந்த போராட்டத்தில் கடைசியில் கொள்கை பிடிப்பே வென்றது. வீட்டுக்குள் நடந்த வியட்நாம் போரை காட்டிய வியட்நாம் வீடு வின் கதை இதுதான். அரசாங்க ஊழியனின் வாழ்க்கை அவன் பணி காலத்தில் வேலையில் இருக்கும் போது எப்படி இருக்கும், அவனது ஓய்வு காலத்தில் எப்படி இருக்கும் என்பதை காட்டும் வாழ்க்கை சித்திரமாக வியட்நாம் வீடு இருந்தது. உணர்ச்சிகரமான கதை என்பதால் உணர்ச்சி குவியலான காட்சிகள் நிறைந்திருந்தது. அந்த சோகச் சுவை தாழாமல் ரசிகர்கள் கண்ணீர் விட்டனர். சிவாஜி ஏற்று நடித்த பிரிஸ்டிஜ் பத்மநாபன் கதாபாத்திரத்தின் கெட்டப்பே ரொம்பவும் மாறுபட்டதாக அமைந்தது. ஓய்வு பெறும் வயதை காட்டும் கச்சிதமான தோற்றம், நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு முதிர்ந்த பிராமண குடும்ப தலைவனை கண்முன் நிறுத்தியது. இதில் சிவாஜி முதன்முறையாக பிராமண வட்டார வழக்கு வசனத்தை பேசி நடித்திருந்தார். பிராமண வகுப்பைச் சேர்ந்தவர்களே பிரமிக்கும்படி அட்சர சுத்தமாக அந்த பாஷையை பேசி ஒரு நிஜமான பிராமணனாகவே வாழ்ந்து காட்டியிருந்தார் படத்தில். சிவாஜியின் சிகரம் தொடும் நடிப்புக்கு ஈடு கொடுத்து நின்றது பத்மினியின் பக்குவப்பட்ட நடிப்பு. பத்மினி ஒரு அசல் பிராமண பெண்மணியாகவே வாழ்ந்து காட்டியிருந்தார். சிவாஜி பத்மினி ஜோடி ஆச்சாரம் அனுஷ்டானங்களில் ஊறிப்போன ஒரு நிஜமான பிராமண தம்பதிகளாகவே வாழ்ந்து காட்டியது. உன் கண்ணில் நீர் வழிந்தால் பாடல் காட்சியின் போது இருவரின் உருக்கமான நடிப்பு ரசிகர்களின் உள்ளத்தை உருக வைத்தது. பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு என்ற அந்த பாடலின் போது அவர்களின் காதல் உணர்வு பொங்கி வழிந்தது. மற்றும் ஸ்ரீகாந்த், ரமாபிரபா, நாகேஷ், செந்தாமரை, தங்கவேலு, ராகவன் போன்ற அனுபவமிக்க நடிகர்களும் படத்தில் இருந்தனர். விஸ்வநாதனின் இசைக்கு கவியரசு கண்ணதாசன் கருத்தாழமிக்க பாடல்களை தந்திருந்தார். அது மக்களை நெஞ்சை தொட்ட பாடல்களாக இருந்தன. படத்தின் மூலமாக நுழைந்த கதை வசனகர்த்தா வியட்நாம் சுந்தரம் திரையுலகத்தின் கவனக்குறிப்பில் இடம் பிடித்தார். அவரது சிந்தனை பட்டறையில் இருந்து கிளம்பிய வசன அம்புகள் அவரை சிறந்த வசனகர்த்தாவாக்கி தமிழக அரசின் விருதும் பெற வைத்தது. இயக்குனர் பி. மாதவனின் நேர்த்தியான ஒரு குடும்ப பாங்கான படத்தை இயக்கி தந்திருந்தார். படத்திற்கு வெற்றி தந்தது. மக்களும் கொண்டாடிய குடும்ப படமாக வியட்நாம் வீடு அமைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.